கதிர் ராஜி மேரேஜ் வந்து கோமதி தான் வந்து செஞ்சு வச்சாங்க அப்படின்னு உண்மை தெரிஞ்சதுலேருந்து பாண்டியனோட மனசு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து மெல்ட் ஆகவே இல்லை. இனி இந்த வீட்டில் வந்து உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட வந்து பேச மாட்டேன் அப்படின்னு கோமதிட்ட வந்து சொல்லிடுறாரு. இந்த வார்த்தை கோமதி வந்து ரொம்ப உடச்சிருச்சு. ஆனால் நாடகம் தான் அவங்க கையில் இருக்கிற லாஸ்ட் வெப்பனே. இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா கதிரும் ராஜியும் தனியாக ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறாங்க. கதிர் வந்து சாஃப்ட் அண்ட் ரொமான்டிக்கா என்னடி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த ஒரு வார்த்தை கதிர் சொன்ன உடனே ராஜியை வந்து வெக்கத்தால அப்படியே மூழ்கடிக்க வச்சிருது. ராஜியோட கையை பிடிச்சி டைட்டா வந்து ஹக் பண்றான். இதை எக்ஸ்பெக்ட் பண்ணாத ராஜிக்கு இது ஒரு ஸ்வீட் ஷாக்கிங்கா வந்து இருக்கு. அப்ப ராஜி என்ன சொல்றான்னா, கிளாஸ்க்கு வந்து லேட் ஆகும் கதிர் அப்படின்னு வந்து சொல்றா. அப்போ சுயநினைவுக்கு வந்த கதிர் வந்து வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து கோச்சிங் சென்டருக்கு வந்து கூட்டிட்டு போறான். இங்க வீட்டுல கோமதிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்து நாடகம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ப கோமதி வந்து என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, எனக்கு யார் இருக்கா, நான் தனியா தான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கா. ஆனா இது எல்லாமே அரசிக்கு வந்து கிளியரா வந்து புரிஞ்சிருது. அரசி வந்து சிரிச்சுட்டே, அம்மா இது நாடகம்னு அப்படின்னு அப்பாவுக்கு தெரியாதா, ரொமான்டிக்கா ஏதாச்சும் பண்ணுமா அப்படின்னு வந்து சொல்றா. அதை பார்த்தா பாண்டியனோட மனசு இன்னும் வந்து கரையவே இல்லை. அப்ப பாண்டியன் வந்து என்ன சொல்றாருன்னா, உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க, கடையெல்லாம் வந்து மூடிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொன்ன இந்த வார்த்தைனால கோமதியா வந்து அப்படியே வந்து ஃப்ரீஸ் ஆயிடுறா. இங்க மீனா செந்தில் ட்ராக்ல பாத்தீங்கன்னா செந்திலுக்கு வந்து மீனா வந்து செம்ம கிளாஸியா வந்து ரிப்ளை பண்றா. மீனா போல்டா வந்து என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நான் கரெக்டா தான் பண்ணேன், இதுக்கு மேல நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. செந்தில் வந்து என்னதான் வந்து சாப்பாடு வேண்டாம்னு தள்ளுனாலுமே மீனா வந்து தலை நிமிர்ந்து வெளியில வந்து போகிற சீன் தான் அது. பாண்டியன் மனசு எப்ப மாறும், கோமதியோட நாடகம் வந்து வேலை செய்யுமா, செந்தில் மீனா வந்து சண்டை வந்து எங்க போய் முடியும், அதெல்லாமே அடுத்தடுத்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Arabian Aani சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.